கோடி ரோட்ஸுக்கு ரோமன் ரெயின்ஸோட வந்து கதை முடிஞ்சிருக்கிறான். ஆனால் வந்து ராக்கோட வந்து இனிமேல் தான் கதை வந்து ஆரம்பிக்குது. இன்னைக்கு வந்து ராவோட என்ட்ரி எப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம triple H வந்து thank பண்ணுறாங்க. Thank பண்ணிட்டு வந்து நியூ இரா வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு வந்து நம்ம கோடி ரோட்ஸ் வந்து இன்வைட் பண்ணுறாங்க. இன்வைட் பண்ணிட்டு வந்து வந்து கோடி ரோட்ஸ் தான் இனிமேல் வந்து நியூ இராக்குரிய வந்து லீடர், டபிள்யூ டபிள்யூ ஃபேஸ் இனிமேல் கோடி ரோட்ஸ் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ வந்து நம்ம கோடி ரோட்ஸ் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பேச என்ன பேசுறாருன்னா வந்து நான் வந்து உங்கள் எல்லா மக்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன், என் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு நான் இந்த ஸ்டோரியை நல்லபடியாக முடிப்பேன்னு நினைப்பதுக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்து ரோமன் ரெயின்ஸை வந்து அக்னாலேஜ் பண்ணி ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து romen reigns வந்து இது வரைக்கும் வந்து மூணு வருஷமாக அவங்க சாம்பியனை வந்து டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு நாட்கள் வந்து டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அவரை நான் டிஃபெண்ட் பண்ண அந்த அளவுக்கு நான் திறமைசாலின்னு பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த நேரம் பார்த்து வந்து நம்ம ராக் வராரு. ராக் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீ வந்து ரோமனை ஜெயிச்சிருக்கலாம், இதே ரிங்கில் வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு அடிச்சு நீ ரோமனை ஜெயிச்சிட்ட, ரோமனோட உன் கதையை நீ முடிச்சிட்ட, உங்கள் அப்பா வந்து சொர்க்கத்தில் இருக்க உங்கள் அப்பா வந்து சந்தோஷப்படுவாங்க, உங்கள் அம்மா வந்து ரொம்ப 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 சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அதே இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உன்னை நான் அடித்து ஒரு ரத்தத்தை உனக்கு வந்து உனக்கு காமிச்சேன், ஒரு ரத்தத்தை வந்து உங்கள் அம்மா பெல்ட் மேலே வந்து நான் மாமா ரோட்ஸ் மேலே வந்து நான் தடவுனேன், உன்னை வந்து wrestlmania நைட் ஒன்லேயே நானும் ரோமன் சேர்ந்து உன்னை ஜெயிச்சோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்கன்னா வந்து நீ wrestlmania நைட் டூவில் வந்து நீ வந்து ரோமனை ஜெயிச்சிட்ட, அதனால் வந்து நீ பெரிய ஆள் கிடையாது, புரியுதா நினச்சிக்கோ. ஸோ ரோமனோட உன் கதை முடிஞ்சிருக்கும், ஆனால் உன் கூட வந்து என் கதை இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆகுது. நான் வந்து இப்போ போகிறேன், ஆனால் நான் எப்போ வேணாலும் வருவேன். அப்போ வந்து உன்கிட்ட பெல்ட் இருக்கிறான், உன்கிட்ட பெல்ட் இல்லாமலும் இருக்கிறான், ஆனால் நான் வந்து கண்டிப்பாக வந்து உன் கூட நான் மோதுவேன், நீ அதை என்னை எதிர்பார்த்துக்கிட்டே காத்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. உடனே வந்து ராக் வந்து போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பெல்ட் அழகாக இருக்குது, இந்த கம்பெனியில் வந்து நான் எவ்வளவோ பெல்ட் ஜெயிச்சிருக்கேன், ஆனால் இந்த பெல்ட் நான் ஜெயிச்சதில்லை, உன் பெல்ட்டை கொடு கொஞ்சம் நேரத்துக்கு அப்படின்னு கேட்குறாரு. உடனே வந்து நான் ஏன் பெல்ட்டை கொடுக்கணும்னா வந்து உனக்கு ஹால் ஆஃப் ஃபேமில் வந்து உனக்கு மக்கள் சாம்பியன் கொடுத்த உன் பெல்ட்டை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்து நம்ம ராக் வந்து அவருடைய பெல்ட்டை எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துட்டு கோடி ரோட்ஸோட பெல்ட்டை வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கி வச்சுக்க இந்த பெல்ட் நல்லா இருக்குல்ல, உன்னை விட எனக்கு தான் சூட்டபுளாக இருக்குல்ல, கண்டிப்பாக அந்த பெல்ட்டுக்காக நான் வருவேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கோடி ரோட்ஸை வந்து பார்த்துட்டு அப்படியே போகிறாரு. போகிறப்ப வந்து கையில் ஏதோ ஒன்று கொடுக்குறாரு, தயவு செஞ்சு நீ பார்த்துடாத, பா நீ வந்து எங்கேயாச்சும் போய் பாரு அப்படிங்கிறாரு. உடனே வந்து அதை வந்து கேட்கும் போகும்போதே வந்து கோடி ரோட்ஸ் வந்து டென்ஷன் ஆகிட்டு அதை வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் raw இப்படி தான் வந்து போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இனி இனிமேல் தான் வந்து வந்து கோடிக்கு நெருக்கடி ஆரம்பிக்கும். ஏன்னா அவர் சாம்பியனு, இனி அடுத்து யார் யாரை ஃபேஸ் பண்ண போகிறாரோ இல்லை வந்து romen reigns எப்போ வரு வருவாரோ இல்லை என்னன்னு தெரியல. உங்களுக்கு இந்த ரஸ்லிங் நியூஸை பற்றின மேலும் அப்டேட்ஸுக்கு என் சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த அப்டேட்ஸ்க்காக வந்து வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ரோமனுக்கு வந்து ஒரு thank you சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.